Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இன்னைக்கு இந்த சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கடந்த அஞ்சு வருஷத்தில் இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் லாபம் கொடுத்த top five flexi cap mutual fund திட்டங்கள் என்ன, இதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ணலாம். இந்த Flexicap Mutual Fund திட்டங்களில் இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் என்ன, ரிஸ்க் என்ன, இதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக சமீப காலமாக பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் திட்டங்கள் பெரிதும் பார்த்தீங்கன்னா மக்களை கவர்ந்துட்டு வருது. அந்த வகையில் கடந்த அஞ்சு வருஷத்தில் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்யக்கூடிய இன்வெஸ்டர் எண்ணிக்கையும் பார்த்தீங்கன்னா உயர்ந்துட்டே வருது. அதாவது சிஏஜிஆர் அடிப்படையில் இருபது பர்சன்டேஜ் மேலே அதிகமான ரிட்டர்ன் கொடுத்த மியூச்சுவல் ஃபண்ட் திட்டங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் ஒரு இன்வெஸ்டராக இருந்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த மியூ அந்த மியூச்சுவல் ஃபண்டை பற்றி நல்லா அனலைஸ் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணு. உதாரணத்துக்கு அந்த மியூச்சுவல் ஃபண்டோட நிதிநிலை அறிக்கையெல்லாம் எப்படி இருக்குது, அவங்க எவ்வளோ லாபம் தராங்க, கடந்த அஞ்சு வருஷத்தில் எவ்வளோ லாபம் கொடுத்துருக்காங்க, அதில் இன்வெஸ்டரோட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கும். இதெல்லாம் நல்லா அனலைஸ் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஃபினான்சியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். First flexi cap mutual fund திட்டங்கள்லாம் என்னன்னு பார்ப்போம். Flexicap Mutual Fund திட்டங்கள்லாம் large cap, small cap, mid கேப்பில் இருக்கக்கூடிய ஸ்டாக்கில் எந்த ஸ்டாக்கை வேணால் அந்த ஃபண்டு மேனேஜர் வந்து செலக்ட் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணலாம். இது வந்து ஓப்பன் எண்ட் மியூச்சுவல் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஸ்டாக்கை அந்த ஃபண்டு மேனேஜர் வந்து எந்த நேரத்தில் வேணால் வாங்கி விற்கலாம். இவங்களோட மெயின் செயல்பாடுகள் என்னன்னா, இதில் இந்த மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கக்கூடிய ஃபண்டு மேனேஜர் எந்த ஒரு ஸ்டாக்கையும் அவங்களே வந்து சூஸ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணலாம். அது இல்லாமல் mid cap, large cap, small கேப்பில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ல கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து லார்ஜ் கேப்பில் கொஞ்சம் ஸ்டாக்கு, மிட் கேப்பில் கொஞ்சம் ஸ்டாக்கு, ஸ்மால் கேப்பில் கொஞ்சம் ஸ்டாக்கு, அதே மாதிரி பிரித்து டைவர்சிஃபிகேஷன் பண்ணி ஸ்டாக்ஸை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. அது இல்லாமல் மார்க்கெட் கண்டிஷன் பொறுத்து நம்மளுடைய போர்ட்ஃபோலியோவை அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணி வைப்பாங்க. உதாரணத்துக்கு மார்க்கெட் வந்து கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா லாபத்தில் இருக்க ஸ்டாக்கை வந்து விற்றுருவாங்க. மார்க்கெட்டு ஏற போகிறதுலாம் அந்த ஸ்டாக்கை வந்து ஹோல்ட் பண்ணி வைப்பாங்க. இதெல்லாம் அவங்களுடைய முக்கியமான செயல்பாடுகள் சொல்லலாம். இது இல்லாமல் இந்த மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கக்கூடிய fund manager at least sixty five percentage பார்த்தீங்கன்னா ஈக்விட்டிஸில் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. இந்த Flexicap Mutual Fund இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டைவர்சிஃபிகேஷன். ஒரு சில ஸ்டாக்ல ரிஸ்க் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த ஸ்டாக்கெல்லாம் வந்து செல் பண்ணிட்டு நல்ல வால்யூம் இருக்கக்கூடிய ஸ்டாக்கை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. இது இல்லாமல் டிஃப்ரெண்ட் செக்டாரில் ஸ்டாக்ஸை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. இது இல்லாமல் நம்மளுடைய போர்ட்ஃபோலியோவை அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணி வைப்பாங்க. இதே மாதிரி நம்மளுடைய போர்ட்ஃபோலியோவை டெய்லி மானிட்டர் பண்ணி இதுதான் ஃபண்டு மேனேஜருடைய மெயின் ஒர்க்கு. மியூச்சுவல் ஃபண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரிஸ்க் இருக்குன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதாவது மியூச்சுவல் ஃபண்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்டாக்கு மார்க்கெட் கண்டிஷன் பொறுத்தவரை ஸ்டாக் வந்து லாஸ் ஆகவும் கெயின் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. அதனால அந்த ரிஸ்க்கெல்லாம் நல்லா அனலைஸ் பண்ணிட்டு புரிஞ்சுக்கிட்டு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்லது. இது நவம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தான் செபி பார்த்தீங்கன்னா அங்கீகாரம் கொடுத்து ஒரு அறிவிக்கப்பட்ட ஒரு புதிய வகை மியூச்சுவல் ஃபண்டு திட்டம்னு சொல்லலாம். இந்த ஃப்ளெக்ஸிகேப் மியூச்சுவல் ஃபண்டு திட்டங்கள் பார்த்தீங்கன்னா மல்டி கேப் நிதிகளிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. அதாவது மல்டி கேப் நிதினா small cap, mid cap, large கேப்ல இருக்கக்கூடிய ஸ்டாக்லலாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து வச்சிருக்கணும். இதுதான் அவங்களோட மெயின் ரூல். இதுலேருந்து முற்றிலும் மாறுபட்டது தான் ஃப்ளெக்ஸிகேப் மியூச்சுவல் ஃபண்ட் திட்டங்கள் சொல்லலாம். கடந்த அஞ்சு வருஷத்துல இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் வருமானம் கொடுத்த ஃப்ளெக்ஸிகேப் மியூச்சுவல் ஃபண்ட் திட்டங்கள்ல ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குவாண்ட் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட். இந்த ஃபண்டு தான் அதிகமான ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. கடந்த அஞ்சு வருஷத்துல இருபத்தொம்போது புள்ளி ஏழு மூணு பர்சன்டேஜ் வரைக்கும் வருமானம் கொடுத்துருக்கு. Franklin India flexi cap fund கடந்த அஞ்சு வருஷத்துல இருபது புள்ளி அஞ்சு ஒன்று பர்சன்டேஜ் வரைக்கும் வருமானம் கொடுத்துருக்கு. அடுத்ததா ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட். இந்த ஃபண்டு கடந்த அஞ்சு வருஷத்துல இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு அஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் வருமானம் கொடுத்துருக்கு. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜேஎம் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் கடந்த அஞ்சு வருஷத்துல இருபத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ எட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் வருமானம் கொடுத்துருக்கு. அதுக்கு அடுத்தது பராக் பரிக் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் கடந்த அஞ்சு வருஷத்துல இருபத்தி மூணு புள்ளி நாலு நாலு பர்சன்டேஜ் வரைக்கும் வருமானம் கொடுத்துருக்கு. இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் புதுசாகவும் இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் டிஸ்க்ளைமரை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். நான் ஒரு செபி ரிஜிஸ்டர் அனலைஸ்ட் கிடையாது. அதனால நீங்கள் இந்த மியூச்சுவல் ஃபண்ட்லலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஃபினான்ஷியல் அட்வைசரையும் இல்லை ஓனாவும் நல்லா அனலைஸ் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.